இஸ்லாத்தை வந்து இன்னும் கேவலப்படுது. தொழுவும் செய்கிறான், பாவமும் செய்கிறான். என்ன இஸ்லாம் இது? இது எந்த ஒரு இஸ்லாம் இது? இப்போ நமக்கு இன்னும் அது டெவலப், அது ரிவர்ஸில் தான் போயிடுச்சு. அல்லாஹ் ரசூல்லா சொல்கிறாங்க, என் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் குரானை கேள்விக்குறி ஆகிட்டு. குரானில் இருந்த மீனிங் என்ன? குரான் விஷன் கொடுக்கணும், லைஃபுடைய பர்பஸை கற்றுக் கொடுக்கணும். அதை எங்கே கற்றுக் கொடுக்குறாங்க? எங்கே தாவா பண்ணுறாங்க? இந்த தாவா நடக்கணும். அதுதான் கொடுக்கறதில்ல. மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது, ப்ளஸ் தொழுகை ஆயிடுறாங்க. இப்போ இன்றைக்கி பாருங்க, பள்ளிவாசல்களில் அங்கங்கே போஸ்டர், மதச்சார்பின்மையை போற்றுவோம், வெல்லட்டும் மதச்சார்பின்மை. எந்த மதம் பா? இஸ்லாத்தையும் சேர்த்தா அதையும் சொல்லு, போடுங்க. இல்லை எல்லா மதத்துடைய சிம்பலும் போடுங்க. ஒளியட்டும் அனைத்து மதங்கள், அதையும் போடுங்க, அதையும் போடுங்க. ஏன் வேறு மதச்சார்பின்மை இது இருக்கணும்ல. ஆ எது நம் ஆமாம், இப்போ நம்ம.